Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸோட stitching தான் பார்க்க போகிறோம். முப்பத்தி நாலு இன்ச்சு லைனிங் ப்ளவுஸோட stitching. இதோட கட்டிங் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவும் போல தான் ஃபஸ்ட்டு வந்து பேக்கு வந்து நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கையும் வச்சு அட்டாச் பண்ணணும். இது வந்து நான் லேஸ் ஒர்க் கொடுக்க போகிறேன். அதனால் நல்ல பக்கமாக நம்ம மெயின் கிளாத்தை நல்லா நல்ல பக்கமாக வச்சுட்டு அந்த நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை போடுங்க. லைனிங்கை போட்டு ஒரு ஆஃப் இன்ச் நீங்கள் கட் பண்ணும்போது ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் விட்டுருப்பீங்க. அந்த கால் இன்ச் ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம பாருங்கள், அதை அப்படியே மடித்து பாருங்கள், அப்படியே மடித்து லைனிங்க்கு மேலே நான் ஒரு ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்திருக்கேன். நிறைய பேர் மெயின் ஃபேப்ரிக் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. நான் வந்து லைனிங் பக்கமாக தான் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். பாருங்கள், ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அந்த நல்ல பக்கம் முன் பக்கமாக லைட்டாக தெ லைனிங் பக்கமாக தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் வெளிப்பக்கமாக நல்ல பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணும்போது லைனிங் வந்து வெளிப்பக்கமாக தெரிஞ்சிரும். ஒரு சில டைம் தெரியலாம். அதுக்காக தான் நான் லைனிங் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்குவேன். பாருங்கள், ஃபுல்லாக அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக்கோட லென்த்து வந்து எனக்கு பதினாலு இன்ச் இருந்துச்சு. ஷோல்டர் ஜாயின் பண்ணாததுனால கூட ஆஃப் இன்ச் வச்சு பதினாலரை இன்ச் வந்து நான் குறிச்சிருக்கேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருந்தால் நம்ம பதினாலு இன்ச் வச்சா போதும். நான் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணாததுனால அந்த ஷோல்டருக்குள்ளே ஆஃப் இன்ச்சையும் கீழே வச்சு பதினாலரை இன்ச் வச்சுருக்கேன். பாருங்கள், பதினாலரை இன்ச் வச்சு நம்ம இப்போ இதை டபுள் ஃபோல்ட் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம அந்த கோடு போட்டிருக்கோம், ரெண்டு ஷோல்டர்லேயும் குறித்து கோடு போட்டிருக்கோம். கரெக்டாக அந்த கோடு தான் நம்மளுக்கு அளவு. அதுக்கு மேலேயும் வரக்கூடாது, கீழேயும் போகக்கூடாது. அந்த மாதிரி வச்சு மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே வந்தாலும் கீழே வந்தாலும் நம்மளுக்கு முதுவோட ஹைட்டு குறைஞ்சிரும், முதுவோட அந்த அந்த பார்ட்டு கழுத்துக்கு கீழே இருக்க பார்ட்டு குறைஞ்சிரும். அதனால் கரெக்டாக கோடு போட்டு குறிச்சிக்கோங்க. இப்போது சென்டர் டாட் வந்து நம்ம பேக் டாட் வந்து கரெக்டாக ஷோல்டரோட சென்டரை பிடிச்சி டாட் வந்து குறித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் டாட் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம லேஸ் ஒர்க் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம். அதனால் லேஸ் ஒர்க் வந்து இது ஒயிட் கலர் இருக்கிறதுனால நம்ம இந்த சில்வர் கலர் லேஸ் வச்சு நெக்குக்கு மட்டும் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அப்புறமா நம்ம வந்து இப்போ ஃப்ரண்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் பேக் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டையும் ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் நீங்கள் கட் பண்ணும்போது விட்டுருப்பீங்க, அந்த அளவை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கமாக வச்சு, நல்ல பக்கம் லைனிங் வந்து நல்ல பக்கத்தோட மேலே போட்டு ஸ்டிச் பண்ணணும் லைனிங்கை.
ரெண்டு இதையும் ஸ்டிச் பண்ணி அதே மாதிரி நம்ம வந்து மடித்து திருப்பி மடித்து போடுவோம்ல, திருப்பி போட்டுட்டு அந்த எட்ஜில் ஒரு ஸ்டிச்சிங் வந்து கொடுத்து எடுத்துகிட்டு அப்புறம் லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் மொத்தமாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு பார்ட்டையுமே அந்த மாதிரி லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக துணியை வச்சு வச்சு பிடிச்சி வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா குழு குழுன்னு இருக்கிற கிளாத் எல்லாமே நகண்டு நகண்டு போகும். அது இல்லாமல் ஒழுங்காக பிடிக்கலன்னா அந்த லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஒழுங்காக ஒட்டாது. அதனால் நல்லா பார்த்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாட்டு பிடிக்கலாம். இது வந்து தேர்ட்டி ஃபோர் இன்ச்சு blouse. நான் வந்து கரெக்டாக ஷோல்டரோட சென்ட்ரு தான் டாட்டோட சென்ட்ரு இந்த மாதிரி தான் வச்சு எல்லா ப்ளவுஸுக்குமே டாட் பிடிப்போம். ரொம்பவே கரெக்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாட் வந்து நான் த்ரீ இன்ச்சு, டாட்டோட வித் வந்து ஒன் இன்ச்சு, ஹைட் வந்து ரெண்டரை இன்ச்சு, ஆம் ஹோல் டாட் வந்து ரெண்டு இன்ச்சு, கொக்கிப்பெட்டி டாட் வந்து ஒன்றே முக்கால் இன்ச் இந்த லென்த்து தான் வச்சுருக்கேன். இதே மாதிரி இன்னொரு பார்ட்டும் நம்ம டாட் வந்து குறிச்சிட்டு இப்போ டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த டாட் பிடிக்கிறதுல உள்ள டிப்ஸு, இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து என்னென்ன டிப்ஸ்லாம் நம்ம ஒரு ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவாகவே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஒரு blouse தைக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் வேணுமோ எல்லாமே நம்ம ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம், போய் பாருங்கள். இப்போ நம்ம டாட் பிடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பட்டி வந்து ஃபினிஷ் பண்ணணும். எனக்கு வந்து லைனிங் பீஸ் வந்து இது கம்மியாக இருந்தது, அதனால் ஒரு பீஸ் தான் எடுத்திருக்கேன். மெயின் ஃபேப்ரிக் தான் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். அதனால் இந்த பக்கமாக ஒரு மெயின் ஃபேப்ரிக், அந்த பக்கமாக ஒரு மெயின் ஃபேப்ரிக்கு, ஒரு லைனிங் வச்சு நான் பட்டி வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு கால் இன்ச் நீங்கள் விட்டுருந்தீங்கன்னா அந்த கால் இன்ச் மட்டும் தான் பிடிக்கணும். ஆஃப் இன்ச் விட்டுருந்தீங்கன்னா அந்த ஆஃப் இன்ச் மட்டும் தான் பிடிக்கணும். நீங்கள் என்ன அளவு கட் பண்ணும்போது ஸ்டிச்சிங்காக விட்டுருந்தீங்களோ அந்த அளவு மட்டும்தான் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அளவு வந்து மாறும். அதனால் அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம திருப்பும்போது வளைவு கரெக்டாக இருக்கிறதுக்காக கட்டிங் போட்டு எடுத்துக்குவோம். அதுக்கப்புறமா ஒரு அமுக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க அந்த பட்டி பீஸில். இது வந்து ஃபினிஷிங் நம்மளுக்கு அந்த தூக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்லாமல் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். இப்போ லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கையும் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஃபுல் நாலு பக்கமும் ஸ்டிச் பண்ணி மூணு பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கும் லேஸ் ஒர்க் வந்து கொடுத்துருக்கோம். அதாவது ரைட் சைடு இருக்கிற நெக்குக்கு மட்டும் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு இப்போ நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் பட்டியை கீழே மடித்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது எந்த ஏற்ற இறக்கமும் இருக்காது. அதனால தான் நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷோல்டர் வந்து நம்ம ஆஃப் இன்ச் விட்டுருப்போம், அந்த ஆஃப் இன்ச்சை அப்படியே பிடிச்சி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து கீழே வந்து பட்டி வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது பட்டி வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணணும். பட்டி ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். ஜாயின் பண்ணதோடு நம்ம விட்டுட்டோம். அதனால் இப்போ பாருங்கள், பேக்கை வந்து நம்ம கரெக்டாக பதினாலு இன்ச் வச்சு மடித்து ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கோம். அதே லென்த்துக்கு எவ்வளவு மடித்து தைக்கணுமோ அந்த அளவு நீங்கள் பட்டியை ஃபோல்டு பண்ணி மடிச்சுக்கோங்க. நான் எப்படி பேக்கை வச்சு அளந்து ஃப்ரண்ட்டு வந்து குறிச்சிருக்கேன். அந்த மாதிரி ஃப்ரண்ட்டை குறித்து டபுள் ஃபோல்டு பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஏற்ற இறக்கமும் இருக்காது. இப்போ நம்ம ரெண்டு இதுலேயுமே பட்டி ஜாயின் மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ கொக்கி பீஸும் வி பீஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி பீஸ் வந்து வெளிப்பக்கமாக வச்சு உள்பக்கமாக திருப்பணும். We piece வந்து உள்பக்கமாக வச்சு வெளிப்பக்கமாக திருப்பணும். இதுதான் நம்ம எப்போவுமே இப்படி தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். எல்லாருமே இப்படி தான் ஸ்டிச் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளோட we piece வந்து வெளிப்பக்கமாக இருந்தால் தான் நம்ம ஹூக் வந்து மாட்ட முடியும். அதனால் we piece வந்து உள்பக்கமாக வச்சு வெளிப்பக்கமாக திருப்பணும். பாருங்கள், நான் இப்படி தானே வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் we piece stitch பண்ணும்போது இந்த மாதிரி டபுள் ஃபோல்ட் பண்ணும்போது ஒன் ஃபோல்டில் ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த ஃபோல்டுக்கு மறுபடியும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டுமே ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவை லைனிங்கோட மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங்கை வச்சு ஆஃப் இன்ச் நம்ம ஸ்டிச்சிங்க்காக விட்டுருப்போம். அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு ரெண்டு ஸ்லீவுமே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம எப்படி நெக்கு ஃபினிஷ் பண்ணுமோ அதே மாதிரி தான் மறுபடியும் திருப்பி போட்டு நம்ம அந்த லைனிங்கை லைனிங்கோட எட்ஜில் ஒரு ஸ்டிச் கொடுக்கணும். பாருங்கள், லைனிங் பக்கமாக எல்லாருமே மெயின் ஃபேப்ரிக் பக்கமாக தான் வச்சு ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து லைனிங் பக்கமாக தான் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா மெயின் ஃபேப்ரிக் லைனிங் பக்கமாக தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. லைனிங் வந்து மெயின் ஃபேப்ரிக் பக்கமாக தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து தெரியும், வெளிப்பக்கமாக அசிங்கமாக தெரியும். அதனால் நான் அந்த மாதிரி மெத்தடு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ நம்ம சைடெலாம் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். ஸ்லீவ் வந்து கரெக்டாக நம்ம சென்டரையும் ஷோல்டரோட சென்டரில் ஸ்லீவோட சென்டர் அப்படியே வச்சு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மொ அப்படியே அளந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு வரதுக்கு ஸ்லீவோட சென்டரை அப்படியே ஷோல்டரோட சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இன்னொரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ரெண்டு ஸ்லீவையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஷோ உடம்பும் ஷோ ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு இதுவும் நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கு வந்து கரெக்டாக இருக்காங்கிறத நம்ம அளவு blouse வச்சு அளந்து பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் லூஸாக கேட்டிருந்தாங்க, அதனால் கொஞ்சம் லூஸாக வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.